விடுதலைக்கு அப்புறம் இந்த கருடன் படத்திலும் கண்டிப்பா நீங்க ஒரு எதிர்பார்த்த சூரியா இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் இல்லை கண்டிப்பாக கதை நாயனா தான் எனக்கு வாய்ப்பு வந்துக்கிட்டே இருக்குது கண்டிப்பா இதுவும் அந்த மாதிரி இருக்கும் கொஞ்சம் நல்ல எமோஷனல் ஆக்சன் கொஞ்சம் இருக்கும் சசிகுமார்னு ஒரு முக்கியமான ஒரு ரோல் பண்றாரு ஆனால் இப்போ கதை நாயன நினைக்கிறப்ப ரொம்ப பொறுப்பு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன் அதுல வேற மாதிரி ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்டு இதுல கொஞ்சம் வேற மாதிரி கண்டிப்பா அந்த கஷ்டத்துக்கான பலன் இருக்கும்னு நினைக்கிறேன் படத்துல வணக்கம் கோயம்புத்தூருக்கு வந்தது கருடன் படத்துக்காக வந்திருக்கேன் ஃபேன்ஸ் ஃபேன்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த படம் வந்து வர முப்பத்தொன்னே ரிலீஸ் ஆகுது மே முப்பத்தொன்னு இருபத்தி ஒன்னு ட்ரெயிலர் ரிலீஸ் மே இருபத்தி ஒன்று அதுக்காக கோயம்புத்தூருக்கு வந்திருக்கேன் இந்த படத்தில் என்ன இன்னொரு அனுபவம்னா விடுதலை பார்த்துருப்பீங்க அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு காமெடியான பார்த்த சூரி விடுதலையில் ஒரு ஒரு வேறு மாதிரி ஒரு ஜனலில் நான் இருந்திருப்பேன் வேறு வேறு ஒரு பரிமாணத்தில் நான் அந்த படத்தில் இருந்து நினைக்கிறேன் அது எல்லாத்துக்குமே தெரியும் விடுதலைக்கு அப்புறம் இந்த கருடன் படத்திலும் கண்டிப்பாக நீங்கள் ஒரு எதிர்பார்த்த சூரியா இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் இதில் இன்னும் ஒரு வேறு மாதிரி இன்னொரு ஒரு ஒரு சூரிய பார்க்கலான்னு நினைக்கிறேன் காமெடி வாய்ப்பு இருக்குது காமெடிக்கான வாய்ப்பு வரல கதை நாயனாதான் வருது அதனால அதுல பெட்டரான கதையா எனக்கு ஏத்த கதையா நான் கேட்டு பல்லாண்டு இருக்கேன் பண்ணிட்டு இருக்கேன் இது வந்து டாக்டர் துரை செந்தில்குமார் சார் எல்லாத்தையும் உங்களுக்கு காக்கி சட்டை எதிர்நீச்சல் பட்டாசு கொடி நாலு படம் பண்ண ஒரு இயக்குனர் துரை செந்தில்குமார் சார் வெற்றிமாரன் சார் டோர்க் பண்ணவர் அவர் படத்தில் நடத்திருக்கேன் சசிகுமார்னு ஒரு முக்கியமான ஒரு ரோல் பண்ணுறாரு ஒரு பெரிய ஹீரோ இந்த கதைக்கு இந்த அந்த ரோல் அவர் பண்ண சரியா இருக்கும்னு தோணுச்சு அதுக்காக சசின்கிட்ட கேட்டோம் அவர் யோசிக்காமல் எஸ் சொல்லிட்டாரு கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்ட்டாரு கதையை கேட்டு அவர் பண்ணுறாரு அப்புறம் சமுத்திர கனியன் ஒரு பெரிய ரோல் பண்ணுறாங்க அப்புறம் உன்னி கேரளாவில் மாலிங்கபுரம்ன்ற ஒரு படம் வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தாங்க பெரிய கலெக்ஷன் ஆச்சு அந்த ஹீரோ இந்த படத்தை அவரு ஒரு முக்கியமான ரோல் பண்ணுறாரு அப்புறம் மைன் கோபி பண்ணுறாரு ஸ்வேதா நாயர் இன்னும் நிறையா பேர் பண்ணுறாங்க இந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவன் அந்த பொண்ணு ரேவதி சர்மா அந்த பொண்ணு நடிச்சிருக்காங்க டாக்டர் உதயகுமார் சார் நடிச்சிருக்காங்க சார்ஜ் இப்படி ஒரு பெரிய பட்டாலுமே இருக்குது சாரி யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருக்காரு ஆதரவசன் கேமராமேன் கண்டிப்பா இதுவும் அந்த மாதிரி இருக்கும் கொஞ்சம் நல்ல எமோஷ்னல் ஆக்சன் கொஞ்சம் இருக்கும் ஆஹ் ஆமா இதுலயும் அதுல வேற மாதிரி ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்டுருக்கும் இதுல கொஞ்சம் வேற மாதிரி கண்டிப்பா அந்த கஷ்டத்துக்கான பலன் இருக்கும்னு நினைக்கிறேன் படத்துல ஆடியன்ஸ்க்கு பிடிக்கிற விதமா இருக்கும்னு நினைக்கிறேன் இல்ல இது நான் பெரிய சப்போர்ட் அவர் ஃபர்ஸ்ட்டு அவர் படத்துக்கு எஸ் சொன்னதே ஒரு பெரிய சப்போர்ட் அந்த படம் அவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த படத்துக்கு அவர் இருந்தால் நாங்கள் எது எது நல்லா இருக்கும்னு நினச்சோமா அது டபுள் மடங்காக தெரிஞ்சிச்சு அந்த பாசிட்டிவ் அவர் வந்த முதல் நாள் அந்த படத்துக்கு அந்த அவ்வளோ பாசிட்டிவாக இருந்துச்சு மற்றபடி எனக்கு அவர் கூட நடிக்கிறப்ப எனக்கு எப்பயும் போல நான் சசீனும் கூட இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு எங்கள் ஸ்டூடியோ ஸ்பாட்டில் அவர் வந்த மாதிரி எனக்கு தெரியல நான் அவர் கூட இருந்த மாதிரி தான் எனக்கு ஆச்சு ஹீரோ எக்ஸ்பீரியன்ஸ் காமெடியெல்லாம் பண்ணுறப்ப நமக்கான ரோலை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணுவோம் செலெக்ட் பண்ணிட்டு நம்ம நடிச்சிட்டு வந்துடுவோம் அதுக்கப்புறம் அடுத்தடுத்த படத்துக்கான வே வேலையை பார்க்க போயிடுவோம் ஆனால் இப்போ கதை நாயனாக நடிக்கிறப்ப ரொம்ப பொறுப்பு உணர்ச்சி அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன் ஏன்டா அந்த படம் ஒரு டிசைன் அந்த படம் இருந்து ஃபஸ்ட்டு கதை கேட்கணும் ஒரு நம்மக்கேற்ற ஒரு கதையாக சூஸ் பண்ணணும் அதுக்கப்புறம் வெற்றி தோல்வி நம்ம கையில் இல்லை இருந்தாலும் கதை நாயகன் அப்படின்றதுனால நான் என்னை அந்த இடத்த தக்க வச்சுக்கிறதுக்காக வெற்றிமரம் கொடுத்த இந்த இடத்த இந்த தக்க நான் நிறைய மெனக்கட வேண்டியதா இருக்கு ஒரு கதை நாயகனா கதையில இருந்து ரிலீஸ் ஆகிற வரைக்கும் டிசைன் ஆரம்பிக்கிறதுலேருந்து எந்த ரிலீஸ் ஆகிற வரைக்கும் இந்த படத்துக்குள்ள எல்லாமே நம்ம நம்ம ஒரு கவனிக்க வேண்டிய சூழல இருக்குது இது எதிர்பார்க்கவே இல்லை இப்போ உக்காந்து இடம் நடிகை ஆசைப்பட்டேன் காமெடியனாக ஆசைப்பட்டேன் அது எல்லாமே நடந்துச்சு இன்னைக்கு கதைநாயகனா இந்த இடத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உட்கார வச்சிருக்கு கடந்து வந்த பாரு நினச்சி ரொம்ப பெருமை பாரு சந்தோஷமா இருக்குது இந்த படம் முழுச முடியலை இந்த படம் நான் லாஸ்ட் படம் முடி வச்சு காப்பி ரெடியாக போகுது ஆமாம் இருபத்தி ஒன்று ட்ரெய்லர் வருது வேற யாரும் வெற்றியை என்ன பார்த்தாங்க படத்தை வெற்றிமான பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக சொல்லியிருக்காங்க இன்னொரு எனக்கு அடுத்து ஒரு ஒரு விடுதலை மாதிரி படத்தை சூஸ் காரணம் நான் பண்ண வந்து அமையன்னு சூஸ் பண்ணி அவங்க இந்த கதையை சூஸ் பண்ணாங்க நான் டேரக்டர் சுரேஷன் இருக்கும் நான் தான் ஆசைப்பட்டு அவர் வேணும்னு ஆசைப்பட்டோம் ஏன்டா நான் வெற்றிமரம் வந்து நெக்ஸ்ட் ஸ்டைட்ட அப்படியே நான் வெளியில வரப்போ ஒரு ஹீரோவாத எல்லாரும் கண்ணுக்கு தெரியும் அப்ப இன்னொரு டேரக்டர் வரப்போ எனக்கு ஒரு ஒரு ஓப்பனிங் சாங்கு அப்படி ஒரு ஒரு என்ட்ரி கால் வச்சோடனே தூய்ச்சி பறக்கிறது சார் ஒரு என்ட்ரி அப்படி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அது போச்சு அப்போ திருப்பி பக்கம் வண்டியை விடணும் ஆமாம் அந்த அதெல்லாம் இருந்துடக்கூடாது நம்ம ஒரு கேரக்டராகவே வரணும்னு ஆசைப்பட்டு ரெண்டு துரை குமார் சார் ஒரு நாலு படம் பண்ண இயக்குனர் விடுதலை படத்துக்கு வெற்றிமாறின கூட ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ஒரு அஸ்டினேட்டர் மாதிரி ஒர்க் பண்ணார் எனக்கு அவருடைய அனுமதி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு நாலு படம் பண்ண இயக்குனர் இன்னொன்று அஸ்டினேட்டர் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்றப்ப எனக்கு சரி இவர்கிட்ட ஒரு பொண்ணு ஆசை ரெண்டாவது இந்த விடுதலை படத்துல இருக்கு ஃபுட்டேஜ் எல்லாமே அவர் பார்த்துட்டார் ஃபர்ஸ்ட் செகண்ட் அப்ப என்னை எந்த மீட்டரில் நான் இருக்கணும் அப்படின்னு அவருக்கு தெரியும் இன்னொன்னு எங்களுக்கு கூடுதல் ஒரு என்ன வெற்றி சார் பார்வையிலேயே நான் இருப்பேன் எடுத்த வரைக்கும் அவர்கிட்ட அப்பப்போ கொஞ்சம் காட்டலாம் சூரியன் இந்த மீட்டரில் வச்சுக்க நம்ம எவ்வளோக்கு நடிக்கணும் நம்ம எவ்வளோக்கு அழுகணும் எவ்வளோக்கு ஓடணும் இது எல்லாமே ஒரு தெரியும் அவங்களுக்கு ஸோ அப்போ ஒரு ரெண்டு படத்துக்கு அவங்க கூட வந்துட்டோம்னா நல்லா இருக்கும் அப்படின்னு என்னோட இது நான் யோசிச்சது இது சரி நான் காப்பாற்றிக்கிறதுக்காக

இல்ல சினிமா எப்பயுமே ஒரு எம்டின்ற இடம் தனியா இருக்க போறதே கிடையவே கிடையாது அதுக்கான அந்த அந்த இடத்துக்கான ஆட்கள் வந்துகிட்டே தான் இருப்பாங்க கண்டிப்பா சினிமா அந்த இடத்துக்கு ஒரு ஆள் அது அது சூஸ் பண்ணிடும் அதை விட அது மட்டும் இல்ல கரெக்டா நூறு சதவீதம் அவங்களே தான் கிடையாது அவங்கள்ட்ட அவன் அவங்களோட அதிகமா இருக்கலாம் இல்ல அவங்களோட வேற ஒரு பரிமாணத்துல அந்த இடத்துல வந்து ஒருத்தங்க ஃபீல் பண்ணுவாங்க இப்போ சினிமால எந்த இடம் யாருக்காகவும் இல்லை எந்த இடம் காலியாக இருக்கணும் கிடையாது என் கதைக்கு எந்த காமெடியும் இருக்கு எல்லா காமெடியும் நான் யூஸ் பண்ணுவேன் அதுதான் இப்போ என்னைய வந்து எல்லாருக்கும் எந்த இதுக்கு இருக்கு கதைக்கு நான் இருந்தால் நல்லா இருக்கும் எந்த ஹீரோவுக்கு நான் ஆப்டா இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்களோ அது மாதிரி என்னோட கதைக்கு நான் அப்படித்தான் ஐடியா யாரும் கூப்பிடலையே யாரும் கூப்பிடல கதை நான் என்ன தான் கூப்பிடுறாங்க ஓகே பார்ப்போம் நாடக கலைஞர்லேருந்து பெரிய ஃபீல்டு வராங்க அதாவது ஷார்ட் ஃபிலிம்லேருந்து ஃபியூச்சர் ஃபிலிம் வரைக்கும் வராங்க அந்த கலைஞர்கள் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு படம் இல்லைன்னா தொடர்ந்து இந்த மெடிக்கல் அஃபன்ஸ்ல இருக்காங்க நிறைய பேர் இறந்துருக்காங்க ரீசெண்டாக இறந்துருக்காங்க அதோட கான்ட்ரவர்ஸி நடக்குது அதாவது பெரிய எங்க கூட நடிச்ச நடிகர் வந்து யாரும் எங்களை சப்போர்ட் பண்றது இல்லை இந்த ஹெல்ப் பண்றது இல்லைன்றது முக்கியமா அந்த காமெடி நடிகர்களுக்கு பிரச்சனைகள் அது இல்லை கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் இருக்க தான் செய்யும் அதனால யாரும் சப்போர்ட் ம பண்ண மாட்டாங்க அப்படி இல்லை விருப்பப்படுறவங்க சப்போர்ட் பண்ண தான் செய்வாங்க விருப்பப்படாதவங்க போய் நீ ஏன் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் யாரும் கேட்கவும் முடியாது விருப்பப்படுறவங்க அவங்களா முடிஞ்ச அப்புறம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க யாருக்கும் எல்லாரும் முழுமையா போய் நூறு சதவீதம் போய் அவங்கள நம்ம காத்துற முடியாது அதையும் தாண்டி சப்போர்ட் தான் இருக்காங்க அதையும் தாண்டி இயற்கை சூழல் சிலது சில ஒரு விஷயங்கள் நடந்துருது அது உண்மைக்காக கஷ்டமாதிரியா இருக்குது அந்த குடும்பங்களுக்கு கண்டிப்பாக இறைவனோட ஆசீர்வாதமாக நடிகர்கள் ஆசீர்வாதமாக நடிகர் சங்கத்திலிருந்து அவங்க சில சில விஷயம் என்ன பண்ணுமோ அதை பண்ணுவாங்க நினைக்கிறேன் கண்டிப்பா சசிகுமார் எப்ப கூடா நடிக்க போயிருவேன் அது அது ரெடியா இருக்கேன் அது வித ஆச்சரியமே இல்லை மற்றபடி எல்லா இயக்குனா யாரு கூப்பிட்டாலும் கண்டிப்பா நடிக்க ரெடியா இருக்கு இந்த இயக்கம் தான் சொல்ல முடியாது ஏன்னா இன்னைக்கு பெரிய இயக்குநர் பிள்ளைங்களை அன்னைக்கு ஒரு புது இயக்குன கூட இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்கற அளவுக்கு பண்றாங்க இன்னைக்கு நான் சாதாரண இயக்குனர் சொல்ல கூலாங்க டேரக்டர் பி எஸ் வினோத்ராஜ் கூலாங்கன்னு ஒரு படம் பண்ணாரு அடுத்தவனம் சிவகார்த்த தயாரிப்புல கொட்டுக்காலின்னு ஒரு படம் பண்ணாரு அவர் சின்ன டேரக்டர் நினைக்கலாம் ஆனா உலகம் கூட என்னைய கொண்டு போயிட்டாரு இன்னைக்கு இத்தனை படங்கள் பண்ணேன் இன்னைக்கு அந்த விடுதலை மட்டும்தான் என்ன நெதர்லாந்து வெளிநாட்டுக்கு கொண்டு போச்சு கொட்டுக்கால் டைரக்டர் ஜெர்மன் வரைக்கும் பெர்லின் பெர்லியன் வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பெஸ்ட் ஒரு ஃபிலிம் பெஸ்டிவலில் உலகத்தரத்தில் ஒரு மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஃபிலிம் பெஸ்ட்டிவல்ல என்னை கொஞ்சம் டோட்டல் வெள்ளக்காரங்க மத்தியில் அந்த படத்தை கொட்டுக்கால் படத்தை போட்டு கட்டி எனக்கு அவ்வளோ ஒரு புகழும் கிடைச்சிச்சு ஸோ அதனால சின்னவங்க பெரியவங்களாம் கிடையாது எல்லாப்படையும் ரெடியா இருக்கு உங்களுக்கு எந்தக்கு ஒன்று நம்ம எல்லாருமே நினைக்கிறீங்க

இல்லை அவங்க நல்லாவே பண்ணிருக்கு நல்லா போயிட்டு இருக்காங்க என் அன்பு தம்பி எஸ்கே வந்து இன்னைக்கு அவருடைய ஜனங்க வந்து அவர் மிகப்பெரிய ஒரு இடத்துல வச்சிருக்காங்க அப்படின்றதுக்கு சந்தான சார் நல்லா போயிட்டு இருக்காரு கண்டிப்பா என்னோட ட்ராக்கு எனக்கு கிடைச்சிருக்க இந்த வாய்ப்பை நான் மிஸ் பண்ணாம எனக்கு என்ன வேலையை அதை நான் பார்த்து போயிட்டு இருக்கேன் கண்டிப்பா நானும் ஒரு ஒரு பெரிய கதை நாயகன் வரதுக்கான என்னோட முயற்சி நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன் இப்ப இந்த வேலைய பஸ்ட் சரியா பண்ணிக்கிறேன் இந்த இடத்த தக்க வச்சிருக்கீங்க உங்க கூட வந்து பேசி முடிக்கிறேன் இல்லையா மரியாதையோட இத இல்லையா இதை நான் தக்க வச்சிருக்கிறேன் அதுக்கப்புறம் மற்ற விஷயத்த பாப்போம். 땡க் யூ நே. உங்களுடைய பார்வை நீங்க யார வேணாலும் எடுத்துக்கலாம் தப்பே கிடையாது உங்களுடைய எனக்கு சூரிக்கு சூரி கண்டிப்பா ஒரு ஒரு எல்லாத்துக்காக வேலைகள் இருக்கு அதை தாண்டி நம்ம எதுக்காக சினிமாக்கு வரோம் ஒரு ரிலாக்சிக்க சினிமாக்கு வரோம் அந்த நேரத்தை நம்ம கொடுத்த காசுக்கு ஒரு நல்ல படம் பாக்கணும்னு ஒரு ஆசை எல்லாத்துக்கும் கண்டிப்பா விடுதலை என்ன எப்படியும் படத்தை திருப்தி திருப்தியானீங்களோ ガーデン படமும் உங்களுக்கு ஒரு திருப்தி படமா இருக்கும் நான் நினைக்கிறேன் கண்டிப்பா ஒரு ஃபேமிலியோட வர வேண்டிய சந்தோஷம் போகலாம் தெரியல அது ஆகஸ்ட் செப்டம்பரா கூட ஆகலாம் ஓகே थैंक यू